வணக்கம். PoonkaniSamayal சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பூசணிக்காய் பொரியல். அதுக்கு தேவைப்பட்ட பொருள்கள் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு வந்து இவ்வளோ எடுத்துக்கோங்க. அதை ஏற்கனவே ஊற வச்சுருக்கிறேன் நான். அவ்வளோ அளவு எடுத்தால் இவ்வளோ ஊறிடும். ஊற வச்சு எடுத்துக்கணும். இந்த இருக்குல்ல இவ்வளோ பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பு இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு இதெல்லாம் போடணும். வெங்காயம், பூண்டு இருந்தால் மூணு பூ, இந்த ரெண்டு பூண்டு மச்சம் உரித்து வச்சுருக்கிறேன். வத்தல் ஒரு நாலு ஏழு ஏழு வத்தல் போடணும் தாளிக்கையில். இப்போ பூசணிக்காயை வெட்டணும். வெட்டி நல்லா பொடுசாக அரிஞ்சு வச்சு ரெண்டாவது தாளித்து விடணும். தொலியை சீவணும் ரெண்டாக வெட்டிட்டு. சக்கரை பூசணிக்காய் வில்ல வில்லையாக வெட்டணும், சின்ன சின்னதாக. பூசணிக்காய் அந்த அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள், இதை மாதிரி வில்லையாக வெட்டி வச்சுக்கணும். தண்ணியில் வெட்டி ஏற்கனவே முதல் கழுவி வச்சு இப்போயும் தண்ணியில் வெட்டி போட்டிருக்குது. சட்டி காய வச்சுருக்கிறேன். தேவையான எண்ணெய் ஊற்றுவோம். பருப்பு ஊற வச்ச பருப்பு இந்த எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. வெட்டி வச்ச வெங்காயத்தை கடுகு வெடிக்கு போட வேண்டியதான். கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. முதலே போட்டால் கறி வரும், அதனால வெங்காயம் வேண்டாம். நல்லா வேகட்டும். கருவேப்பிலை ஒரு ஆறு வத்தல் போட்டுக்கோங்க. மிளகாக்கா போகணும்னா போட்டுக்கலாம், காரம் பிடிக்கிறதா. இல்லாட்டி வத்தலே போதும். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வத்தல், வெங்காயம் எல்லாம் மொறு மொறுன்னு இந்த வேகுது பாருங்க. நல்லா பொன்னிறமாக வெந்துருச்சா? இதில் காய் அள்ளி போடணும். நல்லா கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு. உப்பு ரொம்ப கூட இது செல்லாது பூசணிக்காய்க்கு. இவ்வளோ உப்பு போடுங்க.
இப்போ அந்த கடலை அந்த ஊற வச்சோம்ல அந்த பாசிப்பருப்பை அவிக்காமே போடுங்க, நல்லா வெந்துடும். இப்படி மேலே போட்டு நல்லா அலசித்தான் ஊற வச்சோம். அந்த தண்ணியை கூட இப்படி ஊற்றிடலாம். அந்த தண்ணியில் அதுலேயே வெந்துடும் நல்லா. இதை சீரகமும் தேங்காயும் இன்னொரு ஆட்டை போட்டுக்கிடுவோம். இப்போ இறக்க போகும்ல, அப்போ போட்டுக்கிடுவோம். நல்லா இடித்து போட்டுடணும் மேலே. இப்போ மூடி வச்சிருவோம், ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இந்த பார்த்தீங்களா நல்லா வெந்துருச்சு பாருங்க. பாசிப்பருப்பு வந்துடும், குழையாது, ஆனால் நல்லா பொழு பொழுன்னு நல்லா வெந்துடும். இந்த அவிச்சோம்னா ரொம்ப இதாயிரும். இதுனா நல்லா க கூட்டு மாதிரி இருக்கும். இப்போ சீரகம், தேங்காய் சில்லு ஒரு சில்லு, இந்த இவ்வளோ சில்லு, பூண்டு காமிச்செல்லாம் ரெண்டு பூண்டு போட்டு மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை போடுறேன். இதை மாதிரி நீங்களும் போடுங்க. மிக்சியில் ரொம்ப நைஸாக அடிக்காமல் கொஞ்சம் பரபரன்னு அடிங்க. ம் சூப்பராக ஆயிடுச்சு. பூசணிக்காய் பொரியல் ரெடி. பார்த்தீங்களா தண்ணி முல்ல நல்லா அந்த மசால் கிழங்கு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இதே தண்ணி ஊற்றாமல் அந்த பாசிப்பருப்பு ஊற வச்சோம்னா அந்த தண்ணியிலே இவ்வளோ தண்ணி ஊற்றுங்க, சரியாயிடுச்சு. நான் இறக்கிறேன் அந்த பருவத்தில். பூசணிக்காய் பொரியல் ரெடி. இதை அனைவரும் சாப்பிட்டு பாருங்க. குழந்தைகளுக்கு கூட நல்லா ஒரு கிண்ணத்துல வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடும். நம்மளும் நல்லா சாப்பிட்லாம். இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.